அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது எல்லோருக்குமே பலனளிக்கக்கூடிய ஒரு பதிவு என்று தான் நான் கூறுவேன். ஏனென்றால் இன்று நம்மில் பலருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னவென்றால் அது பண கஷ்டம்தான். இந்த பண கஷ்டத்திலிருந்து நமக்கு முழுவதுமாக விடுதலையை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு துஆவை தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இதனால் நமக்கு அதிகளவான பணத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அந்த ஹதீஸை நாம் பார்ப்பதற்கு முன் இன்றைக்கு இருக்கும் சூழ்நிலையில் பண தேவையானது எப்படித்தான் வருகின்றது என்பதே தெரியாது. எவ்வளவு தான் இரவு பகலாக உழைத்தாலும் எந்த பலனுமே நமக்கு இருப்பதில்லை. சில நேரம் பண நெருக்கடியிலிருந்து வெளியே வர முடியாத அளவுக்கு பெரிய ஒரு சிக்கலில் சென்று நாம் மாட்டிக்கொள்வோம். யாரிடம் உதவி கேட்பது என்பதே தெரியாமல் இருக்கும். ஒரு விரக்தியான ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டு விடுவோம். காரணம், நாம் சரியாக ஒன்றை விளங்கிக் கொள்ளவில்லை என்பதுதான். அல்லாஹ் அல் குர்ஆனில் கூறுகின்றான், உலகம் ஒரு பரீட்சை கூடம்தான். இதில் செல்வத்தை கொண்டும் அல்லாஹ் சோதிப்பான், வறுமையை கொண்டும் அல்லாஹ் சோதிப்பான். ஆனால் அல்லாஹ்வே கூறுகின்றான், எந்த ஒரு ஆத்மாவுக்கும் அது தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு சோதனைகளை கொடுக்க மாட்டேன் என்று கூறுகின்றான். இப்போது அந்த சோதனை, வறுமை, பண கஷ்டம் எல்லாம் அனைவருக்கும் இருப்பதுதான். இது மிகவும் சாதாரணமானதுதான். அல்லாஹ்விடம் நாம் தீர்வை கேட்டோம் என்றால் அது நிமிடத்தில் மாறக்கூடிய ஒரு விடயம்தான். அல்லாஹ் அதிகமாக கொடுக்க வேண்டுமென்றால் நிறைய வழிமுறைகள் நமக்கு இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான விடயங்களை கூறியிருக்கின்றார்கள். இஸ்திக்ஃபார் செய்தால் செல்வம் வரும். அல்ஹம்துலில்லாஹ் கூறினோம் என்றால் செல்வம் அதிகரிக்கும். இன்னும் தர்மத்தை அதிகப்படுத்தினால் செல்வம் கிடைக்கும். உறவுகளிடம் அன்பாக இருந்தால் செல்வம் அதிகரிக்கும். இதுபோல சிறிய சிறிய விடயங்களினை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்துள்ளார்கள். அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அழகான துஆவையும் கற்றுத்தந்துள்ளார்கள். இதற்கு எவ்வளவு வெகுமதிகள் கிடைக்கின்றது என்று தெரியுமா?
இருபது லட்சம் நன்மைகளை நாம் நிமிடத்தில் சம்பாதிக்கலாம். அது என்ன ஹதீஸ் என்றால், ஹஸ்ரத் அப்துல்லாஹ் இப்னு அபி அஹ்ஃபார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், எவரொருவர் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு அஹதன் சமதன் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத் என்று கூறினால் அல்லாஹ் அவருக்கு இருபது லட்சம் நன்மைகளை எழுதுகின்றான் என ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியுள்ளார்கள். இந்த ஒரு அழகான துஆவை நாம் ஒரு முறை கூறுவதற்கு அல்லாஹு சுபுஹானஹு தாலா நமக்கு இருபது லட்சம் நன்மைகளினை கொடுக்கின்றான். எப்படியான ஒரு ஹதீஸ் என்று பாருங்கள். எந்த விதமான சிரமமும் இல்லை, ஆயிரம் கணக்கில் இல்லை, லட்சக்கணக்கான வெகுமதிகளை நிமிடத்தில் பெற்றுக்கொள்ள முடியும் அல்லாஹ்விடமிருந்து. இந்த திக்கரை ஓதுவதினால் எப்படி பணம் செல்வம் கிடைக்கும் என்று நினைக்காதீர்கள். ஓதி பாருங்கள். சுபஹானல்லாஹ், நீங்கள் எதை கேட்கின்றீர்களோ அதை அல்லாஹ் தருவான். அதே அளவுக்கு நன்மைகளினையும் தருவான். ஏனென்றால் இந்த ஒரு துஆவில் லா இலாஹ இல்லல்லாஹ் எனும் கலிமாவும் இருக்கின்றது. இன்னும் சூரா இஹ்லாஸினுடைய சில வார்த்தைகளும் இதில் இருக்கின்றது. நிறைய பலன்களை நமக்கு கொடுக்கக்கூடியது. ஆனால் நாம் இதை பார்ப்பதனோடு விட்டுவிடுகின்றோம். இதனை கையில் எடுத்து நம்முடைய பிரச்சனைகளை தீர்ப்போம் என்று யாரும் நினைப்பது கிடையாது. இன்ஷா அல்லாஹ் யாருக்கெல்லாம் கடன் அதிகமாக இருக்கின்றதோ, பணப்பிரச்சனை அதிகமாக இருக்கின்றதோ, இந்த ஒரு துஆவை மட்டும் ஒரு முறை தினசரி ஓதிக்கொண்டு வாருங்கள். இருபது லட்சம் நன்மைகளையும் சம்பாதிக்கலாம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் இருபது லட்சம் பணத்தையும் நம்மால் சம்பாதித்து கொள்ள முடியும். சுபஹானல்லாஹ், எப்படியான ஒரு துஆவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு கற்றுத் தந்துள்ளார்கள் என்று பாருங்கள். எனவே இந்த ஒரு அழகான துஆவை ஓதிவிட்டு அல்லாஹ்விடம் துஆ செய்து வாருங்கள். இதனுடைய பரக்கத்தினை கொண்டு அல்லாஹ் உங்கள் பண கஷ்டத்தை இலகுவாக்குவான். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துஆக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.